புரட்சி கவிதாசன், இந்த மண் அதாவது பாஜகவிற்கான மண் அல்ல அப்படின்னு கேசிபி சொல்றாரு.
நம்முடைய மூத்த சகோதரர் அவர் அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. ஆனா இப்ப அவர் பேசின விஷயங்கள்ல எனக்கு நெருடல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மண் பெரியார் மண், திராவிட மண் அப்படின்னு சொன்னா, பெரியாருக்கு முன்பு, திராவிட கழகத்திற்கு முன்பு இந்த மண் வந்து ஆங்கிலேயர் மண்ணா
அல்லது ஆன்மீக மண்ணா, அல்லது பூலித்தேவன் மண்ணா, பசுந்தேவ பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய மண்ணா, சுந்தரலிங்க குடும்பனார் மண்ணா, அல்லது கப்பலோட்டிய தமிழன் வ உ சி மண்ணா, தேச
நாங்கள் அடுக்கடுக்காக எழுப்ப வேண்டியமா இருக்கும். அதனால மண் என்பது மாறிக்கொண்டே இருப்பது, தன்மை அப்படிதான் மாறிக்கொண்டே இருக்கும். அது வந்து நான் ஒரு ஜியாலஜி ஜியாலஜிஸ்ட் மாதிரி அண்ணன் பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியுடைய இல்ல
இல்ல, கதவுகள் திறந்திருக்கும் அப்படின்னு சொன்ன பிறகும் எத்தனை பேர் கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னு வந்து மத்திய உள்துறை அமைச்சரே சொன்ன பிறகும் கூட்டணிக்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல நீங்க அரசியல்ல அவசரப்படக்கூடாதுங்க. நிறைகுடம் ததும்பாது. அது
ஒரு செய்தியை நான் அழுத்தமா பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துகள்ல உலகத்திற்கே சமாதானத்தையும் சமத்துவத்தையும் அமைதியையும் கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் என்கிற பேரியக்கம், அதனுடைய அன்றைய நிறுவனர் பரமபூஜனிய டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக ஒரு வார்த்தையை சொன்னார். அது காலத்தில் நலன் கருதி நான் இங்கே பதிவு செய்யறேன். வந்தால் உன்னோடு, வராவிட்டால் உன்னை கடந்து தாண்டி, எதிர்த்தால் உன்னையும் வென்று அப்படின்னு முத்தாய்ப்பான இந்த ஆஹ் வசனத்தை அத்தனை சுயம் சேவர்களுக்கும் சொல்லி வளர்த்தார். உலகத்திலேயே பிளவுபடாத ஒரு இயக்கம், பிரிவுபடாத இயக்கம் நூற்றாண்டை தொட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஆர் எஸ் எஸ் பேர் இயக்கம் தான். அந்த இயக்கத்தினுடைய வார்ப்புகளாக இருக்கக்கூடிய அல்ல
இல்ல, நீங்க ஆர் எஸ் எஸ் வந்து தேர்தல் அரசியல்ல நிக்கிறது இல்ல, அதனால நிறைய இயக்கங்கள் நூற்றாண்டு கண்ட இயக்கங்கள் இருக்கு.
இல்ல இல்ல அந்த இயக்கத்துல மேன் மேக்கிங் மிஷின்ங்க, அதாவது R S S எதையும் செய்யாது.
What ever it is, அது நீங்க நீங்க அது அதுக்குள்ள நான் இப்ப போகல.
ஆஹ் ஆனால் ஆர் எஸ் எஸ் காரன் எதையும் செய்வான்.
தேர்தல் அரசியல்ல ஆர் எஸ் எஸ் நிக்குதா? இல்ல இல்ல, பாஜக தானே இருக்கு.
இல்ல இல்ல
அப்ப பாஜக பத்தி பேசுவோம்.
இல்ல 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 நாங்கெல்லாம் அதாவது பிஜேபியில இருக்கக்கூடிய பெரும்பான்மை தலைவர்கள் ஆர் எஸ் எஸ் உடைய வார்ப்புகள், அதை புரிஞ்சுக்கணும்.
ம்
இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் இந்த வயதுல ஆழ்கடல்ல மூழ்கி துவாரகாவுல போய்
சார், நீங்க நான் election கூட்டணி பத்தி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க வந்து உங்களுடைய சித்தாந்தம், உங்கள் கொள்கை, அதை பத்தி மட்டுமே சொல்றீங்க. கூட்டணிக்கு யாரு வருவான்னு கேட்டா நாங்க ஆர் எஸ் எஸ் வார்ப்புகள்ங்கிறீங்க. கூட்டணிக்கு யார் யார் வரப்போறான்னு சொல்லுங்க.
ஆமாங்க, அதான் இல்ல இல்ல நீங்க அதான் வந்தால் உன்னோடு, வராவிட்டால் உன்னை கடந்து, எதிர்த்தால் உன்னையும் வென்று. இதை விட என்ன பதில் சொல்றது? புதிய நீதி கட்சி வர்றியா வா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வர்றியா வா, புதிய தமிழகம் வர்றியா வா, தேவநாத யாதவ் வர்றீங்களா வாங்க, தமாக ஐயா குட்டி மூப்பனார் நம்முடைய ஜி கே வாசன் வருகிறாரா வரட்டும், ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகிறாரா வரட்டும், ஓபிஎஸ் வருகிறார்களா வரட்டும், அமமுக வருகிறார்களா வரட்டும், சசிகலா அம்மையார் வருகிறாரா வரட்டும்.
நீங்கள் குறிப்பிட்டீங்க தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நீங்க வந்து குட்டி மூப்பனார்னு வேற சொன்னீங்க. பாஜக வந்து தமிழ்நாட்டுல சொல்றதா இருக்கட்டும், இல்ல அகில இந்திய அளவு அளவுல சொல்லக்கூடியதா என்ன இருக்கட்டும் இருக்கு, வாரிசு அரசியலை ஊக்குவிக்க மாட்டோம், வாரிசு அரசியலுக்குன்னு நிறைய எங்க கட்சியில வாரிசுகள் யாருங்க கட்சி அப்படியே வந்து ஹைஜாக் பண்ணி அடுத்த பிள்ளைகிட்ட கொடுத்துருக்குறாங்க, இப்படியெல்லாம் பல பேசி இருக்கிறீர்கள்.
ஆமா,
இப்ப எப்படி வாரிசு அரசியல் கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸுக்கு கூட்டணியில இடம் கொடுக்குறீங்க?
இல்ல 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 இல்லங்க, பாரதிய ஜனதா கட்சி தான் ஊழலுக்கு எதிரா வாரிசு அரசியலுக்கு எதிரா இருக்குது. அதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. வாஜ்பாயுடைய வாரிசு வந்து நரேந்திர மோடி அல்ல, நரேந்திர மோடியுடைய வாரிசு அமித்ஷா அல்ல, யோகி அல்ல.
அதாவது கூட்டணிக்குள்ள வந்தா காம்ப்ரமைஸ்,
அதனால தயவு செய்து வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் என்பது பிஜேபியில கிடையாது. ஆனால் எங்களோடு உர ஏற்கனவே உறவாடி இருந்த தேமுதிகவிலையோ அல்லது பாமகவிலையோ அல்லது திமுகவிலையோ இவங்க எல்லாம் எங்க எங்க கூட்டணியில ஏற்கனவே இருந்தவங்க, அவங்களுக்கு போய் நாங்க அடுத்த வீட்டுக்கு போய்
அதுதான் சார். அப்ப நீங்க எதிர்கட்சியை விமர்சிக்க கூடாதே, இல்ல எதிர்கட்சியவே நீங்க விமர்சிக்க கூடாது. அந்த அந்த அஜெண்டாவை வச்சு நீங்க தமிழ்நாட்டிலையும் சரி அகில இந்திய அளவுலையும் வேற கட்சி உங்க கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்கன்னா அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவீங்க. உங்க கூட்டணியை விட்டு வெளியில இருந்தாங்கன்னா வாரிசு அரசியல் டைனஸ்டி பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு காங்கிரஸையும் மற்ற கட்சிகளையும் பயன்படுத்திக்கிடுவீங்க.
அப்படி இல்லை ஏங்க, இல்ல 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 இல்லங்க, இல்ல இல்ல, எங்க சித்தாந்தம் எங்களுக்கானது, இதுல எந்த சமரசமும் கிடையாது. பாமகவுடைய சித்தாந்தத்திலேயோ தேமுதிகவுடைய சித்தாந்தத்திலேயோ திமுக அதிமுக சித்தாந்தத்திலேயோ நாங்கள் ஒருபோதும் தலையிட மாட்டோம்.
அந்த சித்தாந்தத்திலே கேள்வி இருக்கு. ராஜஸ்தான்ல வந்து மாதவராவ் சிந்தியா யாரு, வசுந்தரா ராஜே சிந்தியா யாரு, இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் சொல்ல முடியும். அந்த சித்தா இங்க பொம்மை யாரு, பொம்மைக்கு அப்புறம் வந்தவங்க யாரு கர்நாடகாவுல?
இல்ல இல்ல, மாதவராவ் சிந்தியா யாருங்க? மாதவராவ் சிந்தியா யாரு, எங்க இருந்து வந்தாரு, அதை சொல்லுங்க. இப்ப வந்திருக்கிற சிந்தியா காங்கிரஸ் கட்சியில இருந்தா வந்தாரு.
அவங்க அவங்க எல்லாம் குடும்ப, ஜோதிராதித்யா சிந்தியா வரைக்கும் குடும்ப அரசியல் தானே.
ஆமா, காங்கிரஸ் கட்சியில இருந்து வந்தாரு.
முதலமைச்சர், அதாவது அவங்க அப்பா கட்சி தலைவர், அவங்க புள்ள முதலமைச்சர்.
ஏங்க
அந்த நீங்க சொல்ற சித்தாந்தப்படி பார்த்தோம்னாலும் அங்கேயும் வாரிசு அரசியல் இருக்கே.
இல்லைங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாறை எழுத வேண்டுமானால் நேரு குடும்பத்தின் வரலாறை எழுத வேண்டும். நேரு குடும்பத்தின் வரலாறு தான் காங்கிரஸ் கட்சி என்ற வரலாறோட சுருங்கி போனது மாதிரி திமுகவின் வரலாறு என்பது கலைஞருடைய கலைஞர் குடும்பத்துடைய வரலாறாக சுருங்கி போன இந்த நாட்கள்ல நீங்க போய் அவங்களோட எங்களை கம்பேர் பண்ணாதீங்க.
நான் காங்கிரஸ் பத்தியே கேள்வி கேட்கல, நான் காங்கிரஸ் பத்தியே கேள்வி கேட்கல, உங்க கட்சியை பத்தி கேள்வி கேட்கிறேன். சரி, அதேதான் திமுக வந்து திமுக வந்து திரு கருணாநிதி குடும்பத்தோட சுருங்கி விட்டது.
அதாவது அரிதினும் அரிதாக
தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு அது பொருந்துமா பொருந்தாதா? உங்க லாஜிக் படி சொல்லுங்க.
இல்ல அவரு நீங்க அதுதான் பார்க்கணும், அதுதான் நாங்க பார்க்கணும். நாங்க திரும்ப திரும்ப என்ன சொல்றோம்னா, ஆளும் கட்சியாக இருந்து தமிழகத்துல என்ன நாற்பது ஐம்பது ஆண்டு காலத்தை வந்து
அதான் கூட்டணி முடிவு பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்னத்த பாக்குறீங்க?
சுரண்டி கொளுத்துட்டாங்களா தமிழ் மாநில காங்கிரஸ்? ஒரு நேரத்துல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று அரசியல் தேவை தேவைப்படுகிற பொழுது மூன்றாவது அணியை கர்ம வீரர் காமராஜருக்கு பிறகு மூப்பனார் முன்னெடுத்தார்.
ஓ, இப்ப அடுத்த அடுத்த கிரைட்டேரியா, அதாவது ஒரு கிரைட்டேரியா செட் ஆகலைன்னா நம்ம அடுத்த கிரைட்டேரியா வச்சுப்போம், அப்படி பார்க்கலாமா அத?
அந்த மூப்பனார் அன்னைக்கு மூன்றாவது அணியை எடுக்கலைன்னா தமிழ்நாட்டுல இந்த மூன்றாவது ஸ்பேஸே உருவாயிருக்காதுங்க. இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் வாங்குற ஓட்டோ, அல்லது நாம் தமிழர் சீமான் வாங்குற ஓட்டோ, அல்லது இன்ன பிற கட்சிகள் திமுக அதிமுக அண்மையில் வாங்குற கட்சிகளுடைய ஓட்டு வங்கி என்பது மூப்பனார் உருவாக்கி கொடுத்த மூன்றாவது அணியான ஓட்டு வங்கி. அதனால அந்த ஸ்பேஸ் வந்து not yet fill today. இந்த நிமிடம் வரைக்கும் டில் now, இந்த நிமிடம் வரைக்கும் திமுக அதிமுகவை எதிர்க்கக்கூடிய வாக்கு வங்கி நாற்பது விழுக்காடு இருக்குங்க, நாற்பது விழுக்காடு இருக்குங்க.
இல்ல, நீங்க சொல்றதுல இருந்தா கேக்குறேன். நீங்க தொண்ணூத்தி ஆறு வரலாற சொல்றீங்க, தொண்ணூத்தி ஆறு வரலாற நீங்க தமிழ் மாநில காங்கிரஸ் வரலாற சொன்னீங்கன்னா பாஜக இப்படியான மற்ற கட்சிகளோட கூட்டணி வச்சுதான் இங்க வந்து தன்னுடைய பலத்தை ப்ரூஃப் பண்ண வேண்டியது இருக்குன்னு ஒரு வாதம் வைக்கலாமா?
நான் துவங்கும் போதே இருந்தேன், நாம் துவங்கும் போதே மூப்பனாரோடு இருந்தேன். ஆயிரத்து ஆமா
ஒண்ணு எம்எல்ஏக்களை இங்க இருந்து மற்ற கட்சிகள்ல இருந்து வரணும், எம்பிக்கள் வரணும், இல்லைன்னா பலமான ஒரு கூட்டணி அமைக்கணும்.
ஆமா ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான் சொல்லி முடிச்சிடறேம்மா. இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதுல நான் புதுக்கோட்டையுடைய பாராளுமன்ற வேட்பாளராக தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளராக நின்றேன். அப்பொழுது மூப்பனார் எனக்கும் அருகாமையில் இருக்கிற சிவகங்கை தொகுதிக்கு ப சிதம்பரம் அவர்கள் நின்றாங்க. ரெண்டு பேருக்கும் வாக்கு கேட்க வீடு வீடாக புதுக்கோட்டை சிவகங்கை நகரத்துல ஐயா மூப்பனார் இருந்தா அவரோடு ஒரே கார்ல பயணம் செஞ்ச பாக்கியம் எனக்கு உண்டு. அதனால மூப்பனாரை எல்லாம் அவர் ஒரு தரமான குடும்பத்தை, தரமான அரசியலை, தரமான ஒரு பண்பாட்டை தமிழகத்துக்கு தந்தவர்.
நான் அதை தான் சார் கேட்கிறேன்.
அதனால அவரை வந்துட்டு நீங்க குடும்ப அரசியல் அப்படின்னு நீங்க சுருக்கிறாதீங்க.
நீங்க அந்த வரலாற சொல்றீங்கல்ல, சரி கவிதாசன் கவிதாசன் இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அதாவது வந்து எல்லாரும் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தரமான அரசியல்னு தான் சொல்லுவாங்க. என்னுடைய கேள்வியானது, வாரிசு அரசியல் வேண்டாம்னா வாரிசு அரசியலை நீங்க ஒதுக்குறீங்கன்னா அந்த அஜெண்டாவுடைய நிக்கணும். கூட்டணியில சேர்த்துக்கிட்டோம்னா அது தரமான அரசியல், தரமான குடும்பம் அப்படின்லாம் நம்ம அதை அக்மார்க் முத்திரை குத்த முடியாது.
இல்ல பிஜேபிக்கு மட்டும்தான். இல்ல இல்ல ஏங்க இல்ல இல்ல பிஜேபிக்கான சித்தாந்தத்தை மற்றவர்களோடு திணிக்க முடியாது. தேர்தல் என்பது சில சமரசங்களை, விட்டுக் கொடுப்பல்களை, ஒரு பொது நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக சின்ன சின்ன விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது.
அப்புறம் எப்படி நீங்க அதை தானே நீங்க விமர்சனமா வைக்கிறீங்க?
பிஜேபி இல்ல இல்ல பிஜேபி எப்போதுமே பிஜேபி தன்னுடைய சொந்த கொள்கையிலிருந்து எல்முனை அளவும் விலகியதில்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. எந்த விஷயத்திலும் பின்வாங்கினதில்லை.
சரி, பெரிய கட்சி, பத்தாண்டுகள் ஆட்சியில இருக்கிற அகில இந்திய கட்சி, அகில இந்திய அளவுல உங்களோட கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் யாரெல்லாம் இருக்கிறார்கள்?
காமன் சிவில் கோடா மாற்றம் இல்லை. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் இணைப்பா மாற்றம் இல்லை. சகோதரி, நான் ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புறேன். நம்ம அண்ணன் கேசிபி அவர்கள் பேசியதற்கு ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேன். அவர் வந்து ஓபிஎஸ் அவங்க திட்டட்டும் அவங்க உரிமை, அமமுக திட்டட்டும் அது அவங்க உரிமை. ஆனா ஒரு புதிய ஃபார்வர்டு பிளாக்னு ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன ஃபார்வர்டு பிளாக்? ஜாதி கட்சி மாதிரி. ஏங்க, ஐஎன்ஏ இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கிய சுபாஷ் சந்திர போஸ் மாவீரன், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அற்புதமான பாரத தலைவன் சுபாஷ் சந்திர போஸுடைய இயக்கம் ஃபார்வர்டு பிளாக். அந்த ஃபார்வர்டு பிளாக்கை தமிழ்நாட்டிலே நிலைநிறுத்தியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நீங்க உங்களுக்கு விமர்சனம் பண்றதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, ஆனால் ஃபார்வர்டு பிளாக்கை ஒரு ஜாதி கட்சி அப்படின்னு சொல்றது அளவுக்கு அவருடைய அரசியல் பார்வை குன்றி போய்விட்டது என்பது எனக்கு வருத்தமா இருக்குது.
இல்ல அவர் இன்னும் கேசிபி நான் உங்களுக்கு நேரம் தரேன், கேசிபி நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
அதெல்லாம் மாத்திக்கங்க.
இல்ல கவிதாசன், இப்ப நீங்க இன்னுமே அதிமுக கூட்டணிக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னு ஒன்றை சொல்கிறார்.
இல்ல அப்படியெல்லாம் இல்லைங்க.
இன்னொன்னு வந்து என்ன சொல்றாரு, இன்றைக்கு மாலைக்கு இன்று மாலை அதிமுக, அப்ப இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க நீங்க அதிமுகவுக்காக.
election டேட் வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க, வாபஸ் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இல்ல இல்ல எங்க வேலை நடந்துகிட்டு இருக்கு. முப்பத்தி நாற்பது முப்பத்தி ஒன்பது கூட்டல் ஒண்ணு நாற்பது தொகுதிகள்லயும் நாங்க வேட்பாளர் பட்டியலை ரெடி பண்ணிட்டோம். அது மாதிரி வாக்குச்சாவடி முகவர்களை நாங்கள் நியமித்து விட்டோம். வாக்குச்சாவடி அளவுல சின்னங்கள் வரைவது, பிரச்சாரங்கள் செய்வது எல்லாம் எவ்ரி திங் ரெடி.
அதை எல்லா கட்சியும் தாங்க பண்ணுவாங்க. எல்லா கட்சியும் பூத் ஏஜென்ட் போடுவாங்க, எல்லா கட்சியும் தான் தேர்தல் பரப்புரைக்கான அவங்க தேர்தல் வாக்குறுதிக்காக போய் மக்களை சந்திக்கிறாங்க, எல்லா கட்சியும் தான் வந்து பொதுக்கூட்டங்கள் நடத்துறாங்க.
ஆனால் தமிழ்நாட்டுல
இதை வந்து நம்ம எப்படி இதோட கனெக்ட் பண்ண முடியும்?
இல்ல, நான் பிஜேபி வந்து வழக்கமான கட்சிகளோடு தயவு செய்து ஒப்பிடாதீங்க.
ரொம் இல்ல சார், நீங்க அதிமுக கூட்டணிக்காக வெயிட் பண்றீங்களா இல்லையா அப்படின்னு கேசிபி சொல்றாரு.
பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் என்பதுதான். அப்படி இல்லைங்க, அப்படி இல்ல. ஆனால் ஆனால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அரசியல்ல இதுதான் நடக்கும் என்று தீர்மானகரமாக எதையும் சொல்ல முடியாது.
மத்திய உள்துறை அமைச்சர் கதவுகள் திறந்திருக்கின்றன என்று அதிமுக தொடர்பான கேள்விக்கு பதில் சொன்ன பிறகும் அதற்கு இங்கே முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இங்கே கதவுகள் பூட்டப்பட்டு விட்டனன்னு சொன்னார் அன்னைக்கு பத்திரிகையாளர்கள் கேள்விக்கு.
அது ஏங்க, நாங்க சொல்றது வேற, அவர் ஜெயக்குமார் சொல்றது வேற. அவர் எந்த வீட்டு கதவை போய் தட்டினாருன்னு தெரியல, அங்கே பூட்டி கிடந்ததுனால திரும்பி வந்துட்டாரான்னு தெரியல. ஏன்னா அவர் நிறைய வீட்டு கதவுகளை தட்டியதாக நிறைய கதைகள்லாம் உண்டு.
இல்ல நீ நீங்க சொல்றது வந்து அவர் மத்திய அமைச்சருக்கு பதில் சொன்னாரு, மத்திய அமைச்சருக்கு தான் பதில் சொன்னார் அவர்.
அதனால நான் அதுக்குள்ள போக விரும்பல. அது மத்திய இல்ல இல்ல அதுதான் அவர் எந்த நினைப்புல சொன்னாருன்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மாதிரி, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நண்பர்கள், இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா. அதிமுகவுடைய கொள்கை என்னன்னா, இந்த குருடன் யானையை பார்த்தது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா சொல்றாங்க.
சரி, இன்னைக்கு வந்து அதிமுகவுல இருந்து நிறைய பேர் வந்து சேருவாங்கன்னு வாக்குறுதி கொடுத்தார் உங்க மாநில தலைவர், ஏன் வந்து சேரல, ஏன் பிரஸ் மீட்டை கேன்சல் பண்ணான்னு கேசிபி கேக்குறாரு.
இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நாங்க ஏங்க எங்க தலைவர், நீங்க மா நீங்க நினைச்சு பாருங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில மக்கள் வெள்ளத்துல வேற எந்த மனிதராலும் நீந்தி கடக்க முடியாத அளவுக்கு நெருப்பாற்றிலே நீந்தி வந்து நாளை நிறைவு விழாவை வைத்திருக்கிறார்.
எந்த அரசியல் தலைவர் போனாலும் எல்லா தொகுதியிலையும் அந்தந்த கட்சி கூட்டம் சேர்ப்பாங்க தான் சார்.
அப்படிப்பட்ட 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 ஆற்றல் மிக்க தலைவன் எல்லா விஷயத்திலையும் சில டிப்ளமேட்டிக் விஷயங்களை கையாளணும்.
ரொம்ப பின்னாடி போவேணாம் சார். பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துல திமுகல இருந்து நமக்கு நாமேன்னு திரு மு க ஸ்டாலினும் இதே மாதிரிதான் சார் போனாரு.
அவர் இப்படி எல்லாம் மக்கள் வெள்ளத்துல நீந்தி போகலங்க.
அன்னைக்குள்ள ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க.
ஒரு நாளைக்கு அண்ணாமலைஜி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் பேருக்கு கை கொடுப்பாரு, ஒரு ஆயிரம் பேருக்கு போட்டோ எடுப்பாரு, குழந்தைகளை, வயதானவர்களை, மாற்றுத்திறனாளிகளை இப்படி சந்திப்பாரு.
ம் ராகுல் காந்தி கூட தான் போறாரு, காஷ்மீர் டு கன்னியாகுமரி போறாரு, இப்ப நார்த் ஈஸ்ட்ல இருந்து மும்பை வரைக்கும் மகாராஷ்டிரா வரைக்கும் போறாரு.
ஆனா நம்ம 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 கலைஞர் மகன் இல்ல இல்ல
ராகுல் காந்தியும் தான் லட்சக்கணக்கான மக்களுக்கு நடுவுல நீந்தி போறாரு.
இல்ல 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 இல்லங்க இல்ல இல்ல நம்ம கலைஞர் மகன் கலைஞர் மகன் ஸ்டாலின் அவர்கள் நடத்தின யாத்திரை வந்து வயலுக்குள்ள காங்கிரீட் போட்டுட்டு போன யாத்திரை. அதையெல்லாம் கொச்சப்படுத்த வேணாம். நமக்கு நாமேன்னு சொல்லிட்டு அவர் வாங்கின அப்ளிகேஷன் ஸ்டில் now பெண்டிங்கா இருக்கு. அவர் வாங்கின அத்தனை லட்சம் பதினஞ்சு லட்சம் மனுக்கள் பெற்றதாக சொன்னார்.
சரி, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளை முடிச்சதுல வாங்கின அப்ளிகேஷன்ல எத்தனைய நீங்க முடிச்சிருக்கிறீங்க?
அந்த பதினஞ்சு லட்சம் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா ஆட்சிக்கு வந்த பிறகு?
அவங்க முடிக்கல, அவங்க முடிக்கல, பத்தாண்டுகள் ஆட்சிக்கும் வரல. நீங்க வந்து இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியிலையும் போய் வாங்கினீங்கல்ல அப்ளிகேஷன், இன்னும் ஒரு மாசத்துல election அனௌன்ஸ் பண்ணிட்டா செய்ய முடியாது, காபந்த அரசு வந்துரும்.
ஆமா ஆ ஆமா இல்ல
அப்ப இப்ப என்ன என்ன செஞ்சிருக்கீங்க? இது வரைக்கும் எவ்வளவு செஞ்சிருக்கீங்க? நாளைக்கு அந்த சாதனை பட்டியல் பிரதமர் முன்னாடி வெளியிடப்படுமா?
நீங்க ஆட்சியை கொடுங்க, நாங்க வந்து காட்சியை மாத்துகிறோம். நீங்கள் ஆட்சியை கொடுங்க, தமிழகத்தினுடைய காட்சியை மாற்றி காட்டுகிறோம்.
பேசலாம் சார், பேசலாம் பேசலாம். கேசிபி குறுக்கிட்டீங்க.
நீங்க அதாவது பாரத அளவுல நரேந்திர மோடி அவர்கள் செய்த சாதனையை மக்களுக்கு கொண்டு செல்வோம்.
மத்திய அரசு நீங்க தானே சார், மத்திய அரசு அவ்வளவு பெரிய பலம் வச்சிருக்கிறீங்க. இனிமேலுக்கு தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிச்சுதான் தமிழ்நாட்டுல கொடுத்த மனுவுக்கு நீங்க செய்யணும்னு நீங்க சொல்றதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. கேசிபி நீங்க சொல்லுங்க.
இல்லைங்க, நீங்க பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்குன்னு கேட்டாங்க.
இல்ல, அதாவது
இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசாமல் எழுதாமல் யாரும் புறக்கணிக்க முடியாத சக்தியாக இன்றைக்கு புறப்பட்டு இருக்கிறது. அதுவே எங்களுக்கு வெற்றி தான்.
எல்லா கட்சியை பத்தியும் பேசுறாங்க,
ஒன்னா அவசரப்பட்டு ஜெயிக்கிற இயக்கம் அல்ல பாஜக.
பேசுவோம் சார். சரி, நிதானமா
எங்களுடைய வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் வந்துட்டு இந்த தேர்தலை ஜெயிக்கணும், இப்பவே ஜெயிக்கணுங்கிறது கிடையாது.
நிதானமா ஜெயிப்போம் சார், பொறுமையா நிதானமா ஜெயிக்கலாம்.
நிரந்தரமான வெற்றி,
சொல்லுங்க சார்
நிரந்தரமான
அதாவது
கேசிபி.
வெற்றிங்க.
அவர் சகோ
அது எவ்வளவு தொலைநோக்குல இருந்தாலும் பரவாயில்ல.
இருங்க சார், கேசிபி சொல்லிரட்டும்.
அதாவது சகோதரர் வந்து அதிமுக எல்லாருமே குருடர்கள் வந்து யானையை பார்த்து சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு கருத்துங்கிறாங்க. ஆனா எல்லோரும் இருக்கிற ஒற்றை கருத்து பாஜகவோடு கூட்டணி வேண்டாம், ஒட்டும் வேண்டாம், உறவும் வேண்டாம். இதுதான் எல்லாரும் சொல்ற கருத்து. அதுல ஒரே கருத்து தான் வந்து இருக்கு. அடுத்து இவங்க கதவை சாத்திட்டேன்னு சொன்னதுக்கு பிறகும் அவங்கதான் ஜன்னலை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்து இருக்காங்க. ஆஹ் அடுத்து நான் ஃபார்வர்டு பிளாக்னு சொன்னது வந்து சாதி கட்சின்னு சொல்லல, சில மாவட்டங்கள்ல மட்டுமே வலிமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஓபிஎஸ் தன்னை சுருக்கி கொண்டார் என்கிற அர்த்தத்துல தான் நான் சொன்னேன்.
கோடிக்கணக்கான வாசகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கான வாசகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்க
நீங்க நாவடக்கம் இல்லாம ஒரு வார்த்தையை தவறி விட்டுட்டீங்க. அதுக்கு பகிரங்கமா வருத்தம் கேட்டுக்கங்க. இல்லைன்னா ஃபார்வர்டு பிளாக் கட்சிக்காரங்க உங்களை வந்துட்டு விரோதியா பார்ப்பாங்க.
என்ன சார் நீங்க இப்படி பொது வெளியில அப்படி சொல்றீங்க?
நல்லதுக்கு தான் சொல்றேன்.
அது ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்தா அவருக்கு சட்ட ரீதியா எதிர்கொண்டு பாரு சார். அவர் சொன்ன வார்த்தைக்கு அவருக்கு உரிமை இருக்கு. நீங்க எப்படி நீங்க பொது விவாதத்துல இப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல அது தப்பு அது தப்பு இல்லைங்க,
நான் நெறியாள்கை பண்ணி தான் ஆகணும்.
அது தவறு இல்ல, அது தவறு இல்ல.
இல்ல, நீ அவர் அவர் சொன்னதுக்கான விளக்கம் கொடுக்கிறாரு. அந்த விளக்கம் திருப்தி இல்லைன்னா அதை சட்ட ரீதியாவோ தனியாவோ எதிர்கொள்ளுங்க.
ஜாதி கட்சிகள் கூட ஜாதி இல்லாம நடந்துகிட்டு இருக்கும் போது நீங்க வந்துட்டு ஒரு ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தை, சோசியலிச சித்தாந்தத்தை வைத்து உருவாக்கப்பட்ட ஆகச்சிறந்த இயக்கமாக இருக்கிற சுபாஷ் சந்திர போஸ் இயக்கத்தை போய் நீங்க ஒரு கம்யூனல் இயக்கம் அப்படின்னு கொச்சப்படுத்துறது தவறு இல்லையா?
நீங்க வெளிப்படையா அவரை மிரட்டுறீங்க. சொல்லுங்க கேசிபி. சரி, அவர் முடிச்சிடட்டும். அவர் இன்னும் முடிக்கவே இல்லை, அவரை பேச விடுங்க.
ஏ உண்மையில சொல்றாங்க, சுபாஷ் சந்திர போஸ் உயிரோட இருந்தா அவருக்கு கீழே தான் நானே இருப்பேன்.
கவிதாசன் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அவர் சொல்லி முடிச்சிடட்டும். கேசிபி முடிச்சிருங்க.
இல்ல, அதாவது அவர் சகோதரர் இன்னும் தமாகல தான் இருக்கிறாரே ஒழிய இன்னும் அவர் ஆர் எஸ் எஸ் காரரா மாறல. ஆர் எஸ் எஸ் காரங்க பேச்சே பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி தான் இருக்கும். அவங்க இந்துத்துவா, இந்து சித்தாந்தம் அதை நோக்கி தான் அவங்க பயணிப்பாங்களே ஒழிய, இது நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப மொத்தம் அந்த விவாதம் உங்களுடைய தலைப்பை தாண்டி நம்ம வந்து வெளியில போறோம். கூட்டணிக்குள்ள என்டிஏல எந்தெந்த கட்சிகள் இருக்கு, எந்தெந்த கட்சிகள் இல்ல, வலிமையான என்டிஏ அவர்கள் கட்டமைப்பார்களா, இதுதான் உங்களுடைய தலைப்பு. ஆனா தலைப்பை தாண்டி வெளியில வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து பேசிட்டு போறோம்.